பொங்கு தமிழ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தமிழ் மக்களின் அபிலாசைகளை கேட்காமல் இலங்கையின் ஒற்றை ஆட்சிக்குள் எம்மை உட்படுத்திய பிரித்தானிய அரச குடும்பத்திடமும் அதன் அரசாங்கத்திடமும் மற்றும் சர்வதேச நாடுகளிடமும் சர்வதேச கண்காணிப்பின் கீழ் பொது வாக்கெடுப்பை நடாத்த கோரி எதிர்வரும் நவம்பர் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரை மெல்பேர்ன் மாநகரின் பெடரேசன் சதுக்கத்தில் ஆஸ்திரேலிய தமிழ் பல்கலைக்கழக மாணவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டு அனைத்து மக்களின் பங்களிப்புடன் பொங்கு தமிழ் எனும் மாபெரும் மக்கள் எழுச்சி நிகழ்வு நடைபெற உள்ளது. உலகிலேயே சிறையுண்டு அடிமைப்பட்டு போய் கிடக்கும் தமிழராகிய நாம் எமது இன விடுதலைக்கு ஒன்றாய் அணிதிரள்வோம். இவ் எழுச்சி நிகழ்வுக்கு அனைத்து தமிழர்களும் குடும்பத்தோடு வருகை தந்து தமது வரலாற்று கடமையை நிறைவேற்றுமாறு அன்போடு அழைக்கின்றோம். நன்றி. மக்களிலிருந்து மக்களுக்காக.
ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். தமிழக முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் இன்னைக்கு மகாபலிபுரத்தில் ஒரு நிகழ்ச்சி நடத்தார். தன்னுடைய கட்சி நிர்வாகிகளுக்கான நிகழ்ச்சி அது. என் வாக்குச்சாவடி என் வெற்றி சாவடி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அந்த தேர்தல் களம் ஒவ்வொரு வாக்குச்சாவடியும் என்னுக்கான வெற்றி சாவடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு ஒரு வாக்குச்சாவடியும் ஒரு ஒரு வெற்றி சாவடி, என் வாக்குச்சாவடி என் வெற்றி சாவடி அப்படின்ற தலைப்பு அந்த நிகழ்ச்சி. அதில் பேசும்போது சொல்கிறாரு, தலை நிமிர்ந்து நிற்கும் ஆட்சி வேண்டுமா அல்லது தலை குனிந்து கொத்தடிமையாக இருக்கக்கூடிய ஒரு ஆட்சி வேணுமா, டெல்லிக்கு அடிபணிந்து அப்படின்னு சொல்ல வர்றாரு. அதிமுக ஆட்சியை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அடிமை கொத்தடிமை ஆட்சியை நாம் மீட்டிருக்கிறோம் அப்படின்றாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கொத்தடிமை ஆட்சியை நம்ம மீட்டிருக்கிறோம் அப்படின்றாரு. தொடர்ந்து இந்த டெல்லி சாம்ராஜ்யம் சொல்கிறது, அந்த டெல்லி அரசு தொடர்ச்சியாக நமக்கு பல்வேறு இன்னல்களை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்குது. ஜிஎஸ்டியில் இருந்துட்டு, மாநிலத்துக்கு கொடுக்க வேண்டிய நிதியில இருந்துட்டு, நீட்டிலிருந்து ஜி இன்னும் ம பல்வேறு வகையில் பல வகையிலும் தொடர்ந்து இந்த மாநிலத்துக்கு எதிராக பல்வேறு தடைகளை தொடர்ந்து வந்து கொடுத்துக்கிட்டு இருக்குது. போதாக்குறைக்கு ஆளுநர் மூலமாகவும் பல்வேறு தடைகளை இந்த தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு வந்து இருக்குது. அதனால் நம்ம வந்து தலையெல்லாம் வணங்கிட மாட்டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாரதிய ஜனதா கட்சிக்கும் எதிரான ஒரு இதுவாக தான் அது இருக்கும் அப்படின்னு சொல்ல வர்றாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு பிறகு வந்து திராவிடம் டூ ஓ, இதுதான் நம்ம எல்லாருக்கும் சொல்லக்கூடியது. மீண்டும் திராவிடம் அது டூ ஓவாக இருக்கும் அப்படின்றாரு. இப்போ திராவிடம் ஒன்று எப்படி இருக்குது, திராவிட மாடல் டூ ஓன்றாரு.
திராவிட மாடல் ஒன்று எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டு மக்களுக்கே தெரிஞ்சு போச்சு எல்லாமும். சமூக சேவகர்களுடைய பட்டியல், படுகொலை செய்யப்பட்ட பட்டியல்கள், கனிம வளங்களை கொள்ளடிக்கிறது, கொள்ளடிக்கிறதுக்கு பின்னாடி இந்த அரசியல் துணையாக இருக்கிறது என்று மனு எழுதிய பலரும் வந்து படுகொலை செய்யப்பட்டாங்க. அரசு நிர்வாகம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்குது, கொள்ளடிக்க சொல்லுது, சுரண்ட சொல்லுது. இந்த கனிம வள கொள்ளையில் முழுக்க முழுக்க அந்தந்த பகுதி அதிகாரிகளே இருந்ததை பல்வேறு படுகொலையெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அவங்களுக்கு துணை இல்லாமல் கனிம வள கொள்ளை நடந்திருக்காது. இன்னும் பல விஷயங்கள், போதை மருந்து இன்னைக்கு பட்டி தொட்டியெல்லாம் வந்து போய் பழக்கத்தில் புழக்கத்தில் இருக்குது. சட்டம் ஒழுங்கை பற்றி சொல்லவே தேவையில்ல. தினசரி கிட்டத்தட்ட ஒரு இரண்டு ஒன்றரை மாதங்களுக்குள்ளாக நூற்றுக்கும் மேற்பட்ட படுகொலைன்னு சொல்லிட்டு பிரபலமான வார இதழ் பட்டியலிட்டு பண்ணியிருக்குது. ஆண்டு முழுக்க இருக்கிற விடயங்கள் வந்து எப்படின்றத பார்த்துருக்கலாம். ஒரு காவல் மரணத்துக்காக பெரிய போராட்டத்தை நடத்தி ஆட்சி மாற்றத்துக்கே வழி செய்த திமுக அதனுடைய ஆட்சிக்கு வந்தப்போ பல்வேறு காவல் மரணங்கள், லாக்அப் டெத்துன்னு சொல்லுவாங்களே, பல்வேறு காவல் மரணங்கள். சென்னையினுடைய மிக முக்கியமான பகுதிகளில், தமிழகத்தினுடைய தலைநகர்னு சொல்லக்கூடிய சென்னை, சென்னையில் முக்கியமான பகுதி முதலமைச்சர் தொகுதி பக்கத்தில் இருக்கக்கூடிய இடத்துலையே பிரதான கட்சியினுடைய ஒரு தலைவர், பகுஜன் சமாஜ் பார்ட்டியினுடைய தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வந்து வெட்டி படுகொலை செய்த சம்பவத்திலிருந்து எத்தனையோ சம்பவங்கள் திருப்பி திருப்பி நம்ம சொல்லலாம். டாஸ்மாக் விற்பனை உயர்ந்ததில் சொல்லலாம். இவங்க திரும்ப திரும்ப சொல்லக்கூடியது இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்தது மகளிருக்கான வாகனம், இதை தாண்டி வேறு எதுவுமே கிடையாது, வந்து சொல்லிக்கிற மாதிரி எதுவும் கிடையாது. மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தது இதுதான். இதை சொல்லிட்டு திரும்ப திரும்ப நாங்கள் வந்து பொற்கால ஆட்சி, நீங்கள் நம்பணும் நீங்கள் நம்பணும்னு இவங்க சொல்லிட்டு இருக்கிறதா பிரதான எதிர்கட்சிகள்லாம் நிறைய விமர்சனம் பண்ணியிருக்கு. அதையும் தாண்டி அவர் சொல்கிறாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு எப்படி இருக்குன்னா திராவிடத்தின் திராவிட மாடல் ஆட்சி டூ ஒன்று இருக்கணும் அப்படின்றாரு. இது எந்த விதத்தில் மக்கள் ஏற்பாங்க அப்படின்றது தெரியல. இன்னொன்று சொல்கிறாரு, கொத்தடிமை ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தல் வந்து கொத்தடிமை ஆட்சியை மீட்டோம் அப்படின்னு. டெல்லிக்கு வந்து அவர் எடப்பாடி வந்து கொத்தடிமையாக இருந்துட்டார், அதை நம்ம மீட்டு இருக்கிறோம் அப்படின்னு. சரி, மீட்டவர்கள் வந்து என்னென்னா ரெண்டாயிரத்தி முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வந்ததுலேருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் மோடியை வாங்கோ வாங்கோ அப்படின்னு கூப்பிட்டுட்டு வந்து என்ன குறுக்கு நெடுக்குமா தமிழ்நாட்டுக்குள்ளே அலைஞ்சிட்டு பரு நிறைய நிகழ்ச்சிகள் நடத்துகிறப்ப என்ன சொன்னீங்கன்னாக்கா, இதே இந்த டெல்லி பாஜக ஆர்எஸ்எஸ் பின்னணி கொண்ட அரசு அப்படின்னு இன்றைக்கி சொல்கிறாருல, இந்த அரசு வந்துட்டு முழுக்க முழுக்க பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை பதினாறு மருத்துவக் கல்லூரிகளை தங்கத்தட்டில் வைத்து நமக்கு கொடுத்திருக்கிறார்கள்னு அமைச்சர், மூத்த அமைச்சர் பலரும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதனால தான் நாங்கள் உங்க கூட உறவாக இருக்கிறோன்ற மாதிரி நீங்கள் காட்டிக்கிட்டீங்க. தமிழ்நாட்டுக்கு நிறைய நல்லதை செய்தது பாரதிய ஜனதா கட்சி அப்படின்னு. நீங்கள் அதுக்கு முன்னாடி பத்து ஆண்டுகள் congress ஓடு இருந்தீங்க. என்ன சாதிச்சிங்கன்னா இனப்படுகொலை, ஒன்றரை லட்சம் தமிழர்கள் இறந்தது மட்டும்தான் நீங்கள் செய்த சாதனை. அப்புறம் தனி ஒரு சாதனை இருக்குது, டூ ஜி முறைகேடு ஊழல் அப்படின்னு நடந்திருக்கு. இப்போ அந்த வழக்கு திரும்பவும் எடுக்கிறாங்க அவங்க, பாரதிய ஜனதா கட்சி அந்த அரசு எடுக்கிறதா சொல்கிறாங்க. அதை தாண்டி ஏதாவது ஒரு சாதனை தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறதா நீங்கள் இருக்கிற அந்த பத்தாண்டுகால ஆட்சியில்?
சொக்கத்தங்கம் சோனியா ஆட்சியில் இருந்திருக்கதானே இல்லை, ஒரு பொது விமர்சனமாகவே வைக்கிறேன். எடப்பாடி அவர்கள் அங்கே வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கிட்ட ஒரு கொத்தடிமையாக இருந்ததாக நீங்கள் சொல்கிறீங்க. அந்த கொத்தடிமை வாங்கி கொடுத்த மருத்துவக் கல்லூரியை தூக்கிக்கிட்டு இப்படி எங்க வந்து தமிழ்நாட்டுக்கு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி கொடுத்துருக்குதுன்னு பேசி தமிழ்நாட்டுக்குள்ளே சுற்றிட்டு இருந்ததே நீங்கள் தான். கடந்த ஒரு மூணு ஆண்டுகளாக தான் உங்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கு பிரச்சனை அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கிறீங்க. அதாவது போலி அரசியலை நீங்கள் உருவாக்கிட்டு இருக்கீங்க. மறைமுகமாக உங்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி பலதும் சலுகைகளை செய்துக்கிட்டு இருக்குதுன்னு பல்வேறு வழக்குகள்லேயே நமக்கு தெரியுது, பார்க்குறீங்க நீங்கள். தமிழ்நாட்டு மக்கள் பலரும் அதை பற்றி பேசுகிறாங்க. இது எந்த விதத்தில் வந்து அதிமுக வந்து கொத்தடிமையாக இருந்தது, நீங்கள் என்ன நெஞ்சு நிமிர்த்தி நிமிர்ந்து நிற்கும், தலை நிமிர்ந்து நிற்கும் ஆட்சி வேண்டுமா அப்படின்னு வேற கேட்குறீங்க. புதிய கல்விக் கொள்கை திட்டத்தில் வந்து கொண்டு வரீங்க டாக்டர் ஜவஹர் நேசன். ஒன்றும் இல்லை, மத்திய அரசினுடைய புதிய கல்விக் கொள்கை வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை முழுக்க முழுக்க அப்படியே நிறமாற்றி பெயிண்ட் அடித்து இங்கே கொண்டுட்டு வராங்க வேறு வேறு பேரில். இது நடக்குது, இது ஏழைகளுக்கான கல்வியாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு வெளியேறார், புறக்கணிச்சிட்டு வெளியேறார். வெளியேறின உடனே சொல்லக்கூடிய பேட்டிகளில் பல்வேறு இடங்களில் குறிப்பிட்டார். இப்போ என்னன்னா, சில நாட்களுக்கு முன்பாக தமிழ்நாடு அரசு வந்து இந்த அரசு கூட்டாக அரசு கூட சேர்ந்து இருக்கக்கூடிய தனியார் பல்கலைக்கழகங்கள், தனியார் பொறியியல் பொறியியல் கல்லூரிலாம் இருக்குதுல்ல, தனியார்கிட்டே விட்டுறது எல்லாத்தையும். இப்போ நிறைய வந்து அரசோட இணைஞ்சி வந்து பள்ளிகள் வந்து கல்லூரிகள் எல்லாமே இயங்கிக்கிட்டு இருக்குது. அதை வந்து பிரித்து அவங்கக்கிட்டே தனியார்கிட்டே விட்டுறணும் அப்படின்னு நீங்கள் விடுற அந்த போக்கை வந்து அறிவிக்கிறாங்க அந்த அரசு. இந்த மாதிரி இப்போ நடந்திருக்கிறது என்ன ஆகுன்னா, தனியாருடைய கொள்ளை அதிகமாகிடும், கட்டணம் அதிகமாகும். அரசு தனியார் இணைஞ்சு சில தனியார் நிறுவனங்கள் இருக்கும், அது வந்து முழுக்க முழுக்க அரசு கட்டுப்பாட்டில் இருக்கும். பச்சையப்பாஸ் கட்ட கல்வி குழுமம் இருக்குல்ல, பச்சையப்பாஸ் கல்லூரி, அந்த குழுமங்கள் எல்லாமே கவர்மெண்ட் அண்டர்டேக்கிங் தான். அது எல்லாமே அரசு கட்டுப்பாட்டின் கீழே இருந்தது. அந்த மாதிரி இல்லாமல் தனியாமே விட்டுட்டோம்னா தனியார் அதுக்குள்ளே நுழைஞ்சிக்கிட்டு எவ்வளோ கொள்ளடிப்பான். அது ஏழைகளுக்கான கல்வியாக இருக்குமா, ஏழை மாணவர்கள் பணம் கட்டி படிக்க முடியுமா அப்படின்றத ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் நம்ம சொல்கிறோம். இருக்கிறத எல்லாமே தனியார் மயமாக்கிட்டு இவர்கள் வந்து ஏழை கல்வி, அதில் கல்வி தான் இந்தியாவிலேயே முதன்மை மாநிலம்னு வேற பெருமை பேசிக்கிட்டு இருக்கீங்க. கல்வி வந்து தொடக்க ஆரம்ப காலத்துலேருந்தே கல்வியில் சிறந்த தமிழ்நாடு. நீங்களாம் வர்றதுக்கு முன்னாடி பாரதியார் காலத்திலே பாடியாச்சு, கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, பெண்கள் உள்பட ஆண்கள் உள்பட இலக்கியங்கள் படைத்த தமிழ்நாடு. அப்போ அவன் கல்வி எந்த அளவுக்கு சிறந்து விளங்கி இருக்குது அப்படின்னு பல்வேறு உதாரணங்கள் இருக்குது. நீங்கள் வந்த உடனே அறுபத்தி ஏழுக்கு பிறகு தான் நீங்கள் கல்வியில் சிறக்க வச்சுட்டீங்களா? இல்லை, உங்களுக்கு முன்னாடி உங்கள் அப்பன் தாத்தன் சொல்லக்கூடிய பெருந்தலைவர் காமராஜர் அடித்தளமிட்டு கல்விக்கு வந்து எல்லாமும் செய்தார் அவர். நீங்கள் வந்து அந்த பேரை எடுத்துக்கிட்டீங்க. இப்போ இதெல்லாம் எதுக்கு சொல்ல வரேன்னா, நெஞ்சை நிமிர்த்தி நிற்போம். நீங்கள் ஏதாவது ஒரு விடயத்தை எதிர்த்து நின்று பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக செய்திருக்குமா சொல்லுங்கள். இந்த இன்னைக்கு நிகழ்ச்சியில் சொல்ல வராரு, பல்வேறு இன்னல்களை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்குது.
ஹிந்தி திணிப்பு பேரில், சமஸ்கிருத நுழைவு பேரில், ஜிஎஸ்டின்ற பேரில், அப்புறம் இன்னும் இருக்கக்கூடிய புதிய கல்விக் கொள்கை, இப்படி எல்லாத்துலேயுமே வஞ்சகம், துரோகம், அழுத்தம், அரசுக்கு நெருக்கடி இப்படின்னு நீங்கள் ஒரு பட்டியலை வெளியிடுறீங்க. எதையாவது ஒன்று நீங்கள் இது வரைக்கும் புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை நீங்களே மாற்றி கொண்டு வந்துட்டீங்க. எதுக்கு வேறு ஏதாவது ஒன்று ஜிஎஸ்டின்றது உங்கள் நீங்கள் congress திமுக கூட்டணி இருந்த காலகட்டத்திலேருந்து விதை போட்டாச்சு. ஏதாவது ஒன்று புதுசாக கொண்டு வந்தாங்களா, இல்லை புதுசாக நீங்கள் ஏதாவது எதிர்த்து இருக்கீங்க? ஏதாவது ஒரு விதை ஒரு விடயத்தை நீட்டு கேட்டால் அது திரும்ப அடுத்த தேர்தலுக்கு பயன்படுத்திக்கிட்டுன்னு இழுத்துக்கிட்டே போகிறீங்க. ஒரு ரகசியம் தெரியும், நாங்கள் வந்தோடனே முதல் கையெழுத்து போட்டு அதுதான் நீக்கம்னு சொன்னீங்க. இப்போ வந்து கேட்டால் அது வந்து மத்திய அரசுக்கிட்ட தான் இருக்குது இப்போ சொல்கிறீங்க. இருபத்தாறில் வந்து congress திரும்ப ஆட்சிக்கு வந்துச்சுன்னா போன முறை தேர்தலில் சொன்னீங்க. அதுவும் இல்லை, இப்போ இன்னொரு காரணத்தை உருட்டிக்கிட்டு இருக்கீங்க. ஏதாவது ஒரு காரணம் இந்த திமுக அரசு மத்திய அரசுக்கு எதிராக வந்து வலுவாக எதிர்க்கிறதா சொல்லுங்கள். அவங்களுடைய எல்லா திட்டங்களும் சரி, எட்டு வழிச்சாலையிலிருந்துட்டு த அந்த விமான நிலையம் பரந்தூர் விமான நிலையத்திலிருந்துட்டு காட்டுப்பள்ளி துறைமுக அந்த காட்டுப்பள்ளி துறைமுகத்திலிருந்து மீத்தேன் திரும்ப ம ஆய்வு பண்ணுறதுலேருந்து எது எதையாவது ஒரு திட்டத்தை மத்திய அரசு ஒரு திட்டத்தை இவர்களை எதிர்த்தார்களா? சமீபத்தில் கூட அது தெளிவாக நம்ம பேசியிருந்தோம். நிறைய எதிர்க்கட்சிகள் பேசினது, கூகுள் நிறுவனம் ஒரு தமிழர் பொறுப்பாக இருக்கக்கூடியவர் நீங்கள் பேசி கொண்டு வந்திருக்கலாமே தமிழ்நாட்டுக்கு, எதுக்காக கொண்டு போனீங்க ஆந்திராவுக்கு? ஆண்டுக்கு பத்தாயிரம் கோடி அந்த ஆந்திர கவர்மெண்ட்டுக்கு மட்டுமே வருமானம், தமிழ்நாட்டுக்கு அந்த பணம் வர்றதுல என்ன குறைச்சல், ஏன் நீங்கள் விட்டீங்கன்னு கேட்கும்போது இந்த பெரும் முதலாளிகள் வந்து தொழில் தொடங்குறதுல அம்பா அதானியினுடைய தலையீடு அழுத்தம் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. அதானி அழுத்தத்தால் தான் ஆந்திராவுக்கு போச்சுன்னா அதானியுடைய ப்ராஜெக்ட் பரந்தூர் ப்ராஜெக்ட் நீங்கள் ஏன் சாமி தலைமையில தூக்கி வச்சுக்கிட்டு நீங்கள் உங்கள் மந்திரிமார்களும் மாரடிச்சுக்கிட்டு அழுகுறீங்க, அதை நிறைவேற்றியே தீர்வுன்னு ஏழை விவசாயிகளுடைய நிலத்தெல்லாம் வந்து அடித்து பிடுங்குற வேலையை ஏன் செய்யணும்? அப்போ நீங்கள் நான் மக்களை ஏமாத்துறீங்க. ஒரு பக்கம் வந்து எல்லாத்துக்கும் காரணம் அதானி, எல்லாத்துக்கும் காரணம் மோடி தான் சொல்லிட்டு மோடி கொண்டு வர எல்லா திட்டங்களையும் நடைமுறைப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. என்ன மோடி கொண்டுட்டு வர, அப்போ மோடி அதானிக்காக செய்கிற அந்த ப்ராஜெக்ட் பரந்தூர் விமான நிலையம்னு சொல்கிறீங்க. ஆனால் அதை நடைமுறைப்படுத்தணும்னு நீங்கள் தான் ஒத்த காலில் நிற்கிறீங்க. எதையாவது ஒரு உத்தரவு, ஒரு பாஜகனுடைய ஒரு திட்டத்தை நாங்கள் புறக்கணிக்கிறோம், தமிழ்நாட்டுக்கு வஞ்சகம் செய்த அதானியினுடைய ப்ராஜெக்ட் தமிழ்நாட்டில் இருக்காது, நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்னு சொல்ல முடியுமா? உடனே சொல்லுவீங்க, இல்லை இல்லை அது வந்து பெரிய ப்ராஜெக்ட், அது வந்து தமிழ்நாட்டுக்கு பல வேலை வாய்ப்புகள் கொடுக்கும், வர்த்தகம், சர்வதேச விமான நிலையம் வந்து இறங்க போவோம், நிறைய ஏற்றுமதி இறக்குமதியெல்லாம் இருக்கணும் காரணம் சொல்லி அதுக்காக பாஜக அரசு கொண்டு வருது, அவ்வளவு தொகை பணத்தை நம்ம ஏன் வேறு மாநிலத்துக்கு விடணும் அப்படின்னு ஒரு நொண்டி காரணத்தை சொல்லுவீங்க. இதே காரணத்தை தான் நாங்களும் கேட்குறோம். இவ்வளோ செய்துட்டு இருக்கிற பாரதிய ஜனதா கட்சி நீங்கள் எதிர்க்கிறதா சொல்கிறது ஏமாத்து வேலையா இல்லையா? அதானி தான் கொண்டு போயிட்டு அங்கே கொடுத்துட்டாருன்னு சொல்கிறது ஏமாற்று வேலையா இல்லையா? உங்களுடைய கையாளாத தனத்தை நீ காத்து வேறு எதுலேயும் கவனம் இல்லை. சினிமா எடுக்கணும், பார்க்கணும், அதை ப்ரொமோட் பண்ணணும், அது வெளியில் கொண்டுட்டு வந்து பண்ணணும், அடுத்தது பேரனுக்கும் சினிமா வந்து கை கொடுக்கணும், அதுக்காக ஒரு லாபி பண்ணணும் அப்படின்னு ஊரில் எல்லா கூட்டணி கட்சியும் கூப்பிட்டு உட்கார வச்சு படம் பார்க்க வைக்கணும்.
ஏன்னா அவர் தானே அடுத்தது உங்கள் பேரனுக்கான படத்தையும் எடுக்கணும். இதெல்லாம் வேலையா? மழை பெஞ்சு விவசாயி வந்து காஞ்சிட்டு இருக்கிறான், இருந்தது விளைஞ்சதும் போயிடுச்சுன்னு அழுதுட்டு உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கு ஒரு திட்டத்தையும் செய்ய முடியல. கேட்டால் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி இதை வைத்து ஒரு அரசியல் தேர்தலுக்கான அரசியல் ஆதாயத்தை தேட பார்க்கிறார். நீங்களும் அதுதானே ஐயா செய்துக்கிட்டு இருந்தீங்க. திரும்ப நீங்கள் அந்த எதுக்கெடுத்தாலும் எடப்பாடி ஆட்சியில் நடக்கவில்லையா? அது நடந்ததால் தான் தோற்கடிக்கப்பட்டிருக்குது. உங்களுக்கு தோற்கடிச்சிடலாமா இப்போ? அடுத்தது ஒன்று சொல்கிறாரு முக்கியமானது, இதுதான் ஒரு விமர்சனமாக பார்க்குறோம். அதிமுக பாஜக கூட கூட்டணி வைக்கிறதுக்கு யாருக்குமே விரும்பவில்லை, யாரும் ஏற்கவில்லை தமிழ்நாடு மக்கள். சந்தோஷம் உங்களுக்கு, ரெட்ட சந்தோஷம் உங்களுக்கு, ஈஸியாக ஜெயிச்சுட்டு போங்க, கூட்டணி வேணாம் விட்டுடுங்க, பிரச்சனையே இல்லையே. congress வருகிறதா என்று பார்த்தார்கள், என்ன விடுதலை சிறுத்தைகள் வந்து வந்து விடுமா என்று பார்த்தார்கள். ஐயா முதலமைச்சர் Stalin அந்த மாதிரி பேசுகிறாரு மகாபலிபுரத்தில். எதுவுமே நடக்கலை, யாருமே விரும்பலை அந்த கூட்டணியை, மக்கள் ஏற்கவில்லை. ரொம்ப சந்தோஷம், நீங்களே வந்துடுங்க, ஈஸியாக ஜெயிச்சிருங்க, திராவிட மாடல் டூ ஜீரோ அப்படின்னு நீங்கள் அறிவிச்சிங்க, முடிஞ்சு போச்சு. எதுக்கு அந்த எடப்பாடியும் அதிமுகவும் கண்டு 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 நீங்கள் அஞ்சிக்கிட்டே இருக்கீங்க? எது எடுத்தாலும் ஒரு மாதிரி விமர்சனம் பண்ணிகிட்டே இருக்கீங்களே, என்ன காரணம்? உங்களுக்கு தான் பயமே இல்லையே. பாஜக அதிமுக கூட்டணி மக்கள் தோற்கடிச்சிருவாங்க, விட்டுட்டு நீங்கள் போய் படுத்து தூங்கிட்டு அப்படியே போய் களத்தில் ஜெயிச்சிருங்களேன். என்னென்னா உள்ளுக்குள்ளே உங்களுக்கு ஒரு பெரிய அச்சம் இருக்குது. நீங்கள் மக்களை நோக்கி எதுவும் நகரவே இல்லை. இந்த ஐந்தாண்டு காலத்தை மக்களுக்கு உருப்படியாக சொன்ன திட்டங்கள் எதையும் நீங்கள் செய்யலை. பெரிய தொந்தரவை தான் மக்களுக்கு கொடுத்துருக்கீங்க, இம்சையை தான் கொடுத்துருக்கீங்கன்னு எல்லாருக்குமே தெரியும், பட்டவர்த்தனமாக தெரியுது. இதில் கூட்டணி கட்சிகள் ஏற்கனவே இருந்த கம்யூனிஸ்டுகளுக்கு முன்பு இருந்த வாக்கு இப்பொழுது கிடைக்குமானா கிடைக்காது. விடுதலை சிறுத்தைகளுக்கு முன்னாடி வாங்கி கொடுத்த ஓட்டு உங்களுக்கு இந்த முறை கிடைக்குமானா அந்த கட்சிக்கு சத்தியமாக கிடைக்காது. காங்கிரஸுக்கு வந்து முன்னாடி உங்களுக்கு சார்பாக இருந்த ஓட்டு இந்த முறை அதே போல் உங்களுக்கு வருமானா சத்தியமாக கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா அவ்வளவும் அதிருப்தி. மக்களுக்காக இவர்கள் யாரும் எதையும் போராடவே இல்லை, குரல் கொடுக்கவே இல்லை. கம்யூனிஸ்டுகள் முன்னாடி இருந்த ஒரு கம்யூனிஸ்ட் வேறு, இப்போ இருக்கிற கம்யூனிஸ்ட் வேறுன்ற பேரே மாறி போச்சு. எப்படி உங்களுக்கு மொத்தமாக கடந்த முறை இருந்த தேர்தல் வாக்கு இப்போ உங்களுக்கு எப்படி கிடைக்கின்ற நம்பிக்கையில் இருக்கிறீங்க அப்படின்னு கேள்வி பரவலாக வருது. ஆனால் நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? பாஜக அதிமுக கூட்டணியை மக்கள் விரும்பவில்லை, கூட்டணி கட்சிகளை விரும்பவில்லை, யாரும் அங்கே போகிறதுக்கு விருப்பம் இல்லை, எல்லாருமே புறக்கணிக்கிறார்கள் அப்படின்னா நீங்கள் படுத்துக்கிட்டே ஜெயிச்சுட்டு போடுவீங்க, புலம்பிட்டு இருக்காதீங்க. அவருக்கே ஒரு ஆர்எஸ்எஸ் அடிமை அப்படின்னு பேர் வைக்கிறீங்க, ஆர்எஸ்எஸ்ன்றீங்க. கனவு காண்கிறது தலைகீழாக நின்றாலும் முடியாது தமிழ்நாடு தமிழ்நாட்டில் அவருடைய கால் பதிக்க. ஏற்கனவே கால் பதிச்சாச்சு. உங்கள் அப்பா காலத்தில் தான் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி கொண்டு வந்து கிழக்கும் தெரியாது மேற்கும் தெரியாது பாரதிய ஜனதா கட்சிக்கு தமிழ்நாடு சட்டமன்றம் எங்கே இருக்குதுன்னு தெரியாது. முத முத கையை பிடிச்சி எச் ராஜா அவர்கள் உள்ளிட்டவர்கள் கொண்டு போயிட்டு அங்கே உட்கார வச்சு அழகு பார்த்ததே திமுக தான், திராவிடம் தான், உங்கள் அப்பா தான்.
ஆர்எஸ்எஸ் ஒரு சமூக சேவை இயக்கம்னு சொல்லிட்டு முரசொலியில் எழுதுனது உங்கள் அப்பா தான். அப்புறம் ஆர்எஸ்எஸ் கனவு காண்கிறதுன்றீங்க, கொண்டு வந்து விட்டாச்சு, இங்கே அரசியல் நடந்துக்கிட்டு இருக்குது. உங்களுக்கு ஒரு அரசியல் வேணும், அதுக்காக நீங்கள் இந்துத்துவா பாஜக இந்த மக்களை சொல்லி ஏமாற்றிட்டு இருக்கிறீங்க. அது ஏதோ பூதாகரமாக வந்துச்சுனாக்கா அது வந்து பூதம் மாதிரி இருக்குது, எல்லாத்தையும் அழிச்சிரும் அப்படின்னு நினைக்கிறீங்க, நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனால் அது கூட நீங்கள் கூட்டணி இருந்தீங்களா, அதுதான் எங்களுடைய கேள்வி. அது பூதம்தான், ஆனால் நீங்கள் கூட்டணி வச்சு தமிழ்நாட்டில் கொண்டு வந்துட்டு ஒரு வளம் வந்துட்டீங்களா, அது கூட சேர்ந்து நிறைய கூத்தடிச்சிங்களே, இப்போ மட்டும் உங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு கேட்குறோம். அப்புறம் இதில் வந்துட்டு சொல்கிறாரு வந்து இவர்களை இன்னொரு வார்த்தை வேரோடும் வேரோடி வேரடி மண்ணோடும் அழிக்கிறது தான் ஒரு வேலை அப்படின்னு சொல்ல வர்றாரு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இவர்களை வேரோடும் வேரடி மண்ணோடும் வீழ்த்தணும் அப்படின்னு எங்கே கேட்ட மாதிரி இருக்குது இல்லை. எமர்ஜென்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சி இந்த எமர்ஜென்சிக்கு பிறகு வந்து நடந்த அந்த கொடுமைகளை பற்றி தஞ்சாவூரில் ஜார்ஜ் பெர்னாண்டஸும் அவருடைய தந்தையார் ஐயா முத்துவேல் கருணாநிதி அவர்களும் பேசின அந்த மேடை பேச்சில் தன் குடும்பத்துக்கு தன்னுடைய மனைவிக்கு இந்திரா காந்தியினுடைய போலீஸ் செய்த கொடுமை இருக்குல்ல, அதை சொல்லி கண்ணீர் வர ஆதங்கத்தோடு பேசி அதுக்கு பிறகு இந்த கருணாநிதி உயிரோடு இருக்கிறான் ஏன் அப்படின்னு கேட்டாக்கா, congress ஐ வேரோடும் வேரடி மண்ணோடும் வீழ்த்துவதற்கு தான் அந்த உயிரை வச்சுக்கிட்டு இருக்கான் கருணாநிதினு சொன்னவர் உங்கள் அப்பா. அவர் தான் அப்புறம் அதே இந்திரா காந்தி நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சியை தருக அப்படின்னு அதே டைலாக்கை இப்போ நீங்கள் சொல்கிறீங்க. பாரதிய ஜனதா கட்சி அதிமுக வேரோடும் வேரோடி மண்ணோடும் அப்புறப்படுத்தணும் அப்படின்னு சொல்ல வரீங்க. சாத்தியமானு தெரியல. அப்புறப்படுத்தினா சந்தோஷம் பாரதிய ஜனதா கட்சியை. ஆனால் அப்புறப்படுத்தாமல் முட்டு கொடுக்க போகிறது நீங்களாக தான் இருக்க போகிறீங்க. உங்களுக்கு ஏதோ ஒன்று இடிச்சுக்கிட்டு இருக்குது. அதனால என்னென்னா அந்த சிறுபான்மையினருடைய வாக்கெல்லாம் போயிடும். அந்த வாக்குகளை வாங்கிக்கிட்டு அப்புறமா நம்ம பாரதிய ஜனதா கட்சி கூட சுமூகமாக இருந்துடலாம். எப்படி இருந்தாலும் சட்டமன்ற தேர்தல் நமக்கு முக்கியம், நாடாளுமன்ற தேர்தல் அவங்களுக்கு முக்கியம். எம்பிகள் தேர்தல் முடிஞ்சு போச்சு. இப்போ எம்பிகளும் கணிசமாக கையில் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு குறைவாக இருக்குது பாரதிய ஜனதா கட்சிக்கு. அங்கே ஏற்கனவே ரெண்டு பேர் வந்து தெலுங்கானாவிலையும் ஆந்திராவிலையும் உங்களுக்கு மற்ற தெலுங்கானாவிலையும் நிதிஷ்குமாரும் வந்துட்டு சப்போர்ட்டில் இருக்கிறாங்க. யாராவது ஒருத்தர் புட்டுக்கிட்டாங்கன்னா நம்ம ஆதரவு தான் தேவை. அதெல்லாம் உங்கள் கணக்கு இருக்குது. நீங்களும் ஒரு டிமாண்டோடு தான் உங்கள் கூட இருந்துட்டு இருக்கிறீங்க பாரதிய ஜனதா கட்சிக்கு. நாளைக்கே நிலைமை மாறுது, பாரதிய ஜனதா கட்சி சிக்கல் வருதுன்னா நீங்கள் தான் முதல்ல போய் வாசலில் துண்டை வச்சுக்கிட்டு படுப்பீங்க கூட்டணி. நாங்கள் உங்களை சப்போர்ட் பண்ணுறோம். ஆயிரம் தான் இருந்தாலும் தமிழ்நாட்டு இந்தியாவுக்கு நிலையான ஆட்சி வேணும். உங்கள் அப்பா சொன்னார்ல, உங்கள் அப்பா சொன்னார்ல நிலையான ஆட்சி, அதுக்காக தான் நாங்கள் வந்து இந்திரா காந்தியை ஆதரிக்கிறோம். அந்த மாதிரி இந்தியாவுக்கு ஒரு நிலையான ஆட்சி வேணும், கலைஞ்சி கலைஞ்சி வரக்கூடாது அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டு பாரதிய ஜனதா கட்சியை முதல் ஆளாக நீங்கள் தான் ஆதரிப்பீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு சில சமரசம் இருக்கிறது. தந்தையாருக்கு இருந்ததில் சர்க்காரியா கமிஷன் ஊழல், அதுலேருந்து வெளியே வர்றதுக்கான வா வாய்ப்பாகத்தானே அந்த கூட்டணியை பயன்படுத்திட்டாங்கன்னு இன்றைக்கி விமர்சனம் வருது. பல கட்சிகளும் பேசுது, congress ஏ பின்னாடிலாம் பேசியிருக்குது இந்த மாதிரியான விவகாரத்தை. அதே போல் உங்களுக்கு பல நெருக்கடி இருக்கும். அதனால் நீங்கள் இந்த தேர்தலுக்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சியோட கட்டாயம் நீங்கள் ஐக்கியமாவீங்க. மறைமுகமாக இல்லாட்டி போனாலும், நேரடியாக இல்லாமல் போனாலும் மறைமுகமான எல்லா உதவியும் செய்துட்டு இருப்பீங்க. மக்களை மோசமாக நசுக்கிறதுல நீங்கள் முதலிடத்துல இருப்பீங்க. அதிமுக ஆட்சியாவது நீங்கள் எதிர்கட்சி வலுவாக இருந்தீங்க, போராடுறீங்க, அதனால் கொஞ்சம் பயந்துட்டு இருந்தாங்க, பெருசாக எதுவும் பண்ண முடியல. ஆனால் மோடி மத்திய அரசு செய்யக்கூடிய எல்லா திட்டத்தையும் தமிழ்நாட்டில் செய்து முடிக்கக்கூடிய ஒரே ஒரு துணிச்சலும் தைரியமும் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆள் சண்டித்தனம்னு சொல்லலாம். அது மக்கள் சாகிறத பற்றி கவலை இல்லை, திட்டம் நிறைவேறணும்னு சொல்கிறேன். அது வந்து உங்ககிட்ட தான் இருக்குது. இப்போ இந்த பரந்தூர் விமானத்துக்கு ரெக்கை கட்டி பறக்கிறீங்களே, இது ஒன்று மட்டுமே உதாரணம் போதும். நீங்கள் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்காக இருக்க மாட்டீங்க, உங்களுக்காகவும் உங்களை காப்பாற்றிக்கிறதுக்காகவும் பாரதிய ஜனதா கட்சி சொல்வதற்கு செய்வதற்காகவும் தான் நீங்கள் அவதாரமே எடுத்திருக்கீங்க. இப்போ இந்த அவதாரம் அதுதான் டூ ஒன் சொல்கிறீங்களா, அந்த அவதாரம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய எல்லா திட்டங்களும் தமிழ்நாட்டில் பரவலாக கொண்டு வந்து முடிச்சிருங்க. அதாவது முடிஞ்சு போச்சு. ஒரு வாரத்தை இந்த பக்கம் கோர்ட்டுக்கு போகிற மாதிரி போக சொல்லிட்டு இந்த பக்கம் கோர்ட்டு உத்தரவு நிறைவேற்ற சொல்லுவீங்க. நடத்துனாங்கல்ல ஆர்எஸ்எஸ் ஊர்வலம் உங்கள் ஆட்சியில், உங்கள் தந்தையார் காலத்தில் இது வரைக்கும் இல்லை, ஜெயலலிதா காலத்தில் நடக்க முடியல, அப்போவும் நீதிமன்றம் இருந்தது, நடக்கலை. ஆனால் இப்போ நடக்குது. அந்த மாதிரி ஒன்று ஒன்றா நீங்கள் விட்டுருவீங்க. எதுக்கு சொல்ல வரேன் இவ்வளோ விஷயம்னா, ஒரு பக்கம் பார்த்தோன்னா பாரத அதிமுக பாரதிய ஜனதா கட்சி ஒரு பொருட்டே இல்லைன்னு சொல்ல வர்றாரு ஐயா முதலமைச்சர் Stalin அவர்கள். மறுபக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அச்சத்தில் வந்து கூட்டணி இப்படி ஆகிடுமா அப்படி ஆகிடுமா, எங்கள் பக்கம் இப்படி இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. ஆனால் அந்த பக்கம் பார்த்தா ஒரு பெரிய அச்சத்தை உங்களுக்குள்ளே வச்சுக்கிட்டு பெரிய எதிரியை எதிர்ப்பதாகவும் சொல்ல வரீங்க. ஒரு பொருட்டு இல்லைன்றீங்க, அப்புறம் ஒரு பெரிய எதிரிக்கு எதிரான போர் தொடுப்பதற்கான எல்லா கலப்பணியும் செய்கிறீங்க. இது ஏன் இந்த குழப்பம் உங்களுக்கு அப்படின்றது தான் கேள்வி. மக்கள் உங்களை புறக்கணிக்க தொடங்கி விட்டார்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. உங்கள் கூட்டணிக்கு கடந்த ஆட்சியில் கிடைத்த அதே வாக்கு சதவீதம் இப்பொழுது கிடைக்குமா? ஒன்றும் பெரிய அதிக வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சிடல அதிமுகவும் நீங்களும், மிக குறைந்த வாக்கு வித்தியாசம். அப்போ வலுவாக இல்லாமல் இருந்தது அதிமுக, இப்போ நல்லா வலுவாக இருக்கிறது. அதனால் உங்களுக்கு ஒரு பெரிய சந்தேகம் வந்துருச்சு. ஆனால் நீங்கள் உங்கள் தொண்டர்கள்ட்ட என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க? அதெல்லாம் இல்லவே இல்லை, நம்ம வந்து பாரதிய ஜனதா கட்சி எதிர்க்கிறோம், அதை உள்ளே விடாமல் நம்ம தடுக்கிறோம், அதற்காக நீங்கள் இதுக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு ஒரு வசனத்தை பேசிட்டு இருக்கிறீங்க. இது எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் எடுபட போகிறது அப்படின்றது தெரியலை. ஏன்னா நீங்கள் தான் நற்சான்றிதழ் கொடுத்துருக்கீங்க. பாரதிய ஜனதா கட்சி இந்துத்துவா ஆர்எஸ்எஸ் ஆட்சி, அதிமுக ஆட்சியில் கொடுத்த மருத்துவக் கல்லூரிகள் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்டங்கள் தமிழ்நாட்டுக்கு வெள்ளித்தட்டு தாங்களை தங்கத்தட்டில் வச்சு கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்லி நற்சான்றிதழ் கொடுத்ததே நீங்கள் தான். இப்போ பேருக்கு வந்து எதிர் அரசியல் பண்ணிட்டு இந்தியை நுழைக்கிறாங்க. இந்தி முழுக்க முழுக்க உங்களால் தான் அதிகமானது. இந்த மகாபலிபுரம் கூட்டத்தில் கூட வந்துட்டு தமிழை பற்றி பேசுகிறார், தமிழ்நாடு தமிழ் தமிழ் இந்தி நுழைஞ்சிரும் அப்படின்லாம் பேசியிருக்கிறீங்க. ஆனால் உங்களுடைய இந்த ஐந்தாண்டு கால ஆட்சி, இப்போ ஐந்தாண்டுன்னே சொல்லிடலாம், இந்த ஆட்சியில் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ் வளர்ச்சிக்குன்னு நீங்கள் என்ன செய்தீங்கன்னா அதுவும் குட்டிச்சோறு. நம்ம ரெண்டு மூணு பதிவே ராவணாவில் போட்டிருக்கிறோம், என்னென்னலாம் நடந்துக்கிட்டு இருக்கு, இந்த தமிழை நீங்கள் எப்படி மோசமாக மாற்றிருக்கீங்க அப்படின்னு. அதுலேயும் வந்து கிடையாது. ஆனால் பேசுறது முழுக்க எல்லாமே ஒரு பெரிய அளவில் நீங்கள் பேசி உருட்டிக்கிட்டு வரீங்க. தேர்தல் வந்துச்சுனாவே தமிழர்கள், தமிழ், தமிழ் மொழி, தமிழ் இனம் இதெல்லாம் வந்துடும் உங்களுக்கு.
வாக்குகளை வாங்கி போய் பதவி பிரமாணம் எடுக்க போகும்போது மட்டும் பார்த்தீங்கன்னா திராவிடம் மாடல் அப்படின்னு போட்டுட்டு போவீங்க. இப்போ திராவிட மாடல் டூன்னு போட்டுக்கிறதுக்கு ஆசைப்படுறீங்க. தேர்தல் வந்துட்டாவே தமிழர்கள் வந்துடும் நினப்பு, தமிழ் மொழி வந்துடும், தமிழ் இனம் வந்துடும். உங்களுக்கு ஓட்டு வாங்க அவங்க தானே வேணும் உங்களுக்கு. அதனால் இது எல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இறுதியாக ஒரு வார்த்தை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஏழாவது முறையாக எழுச்சி வெற்றி, மிக பெரும் அளவில் இந்த வெற்றி எழுச்சியாக இருக்கும். ஏழாவது முறையாக மந்திரி சபை திமுக கூட்டணி அமைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அந்த கூட்டணியில் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு ஒரு குரல் பக்கம் வந்துக்கிட்டே இருக்குல்ல, அதுக்கு பதில் சொல்வீங்களா அப்படின்ற கேள்வியும் நம்ம முன்வைக்கிறோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பெயர் doctor R Srinivasan, senior physiotherapist. இன்னைக்கு எண்ணற்ற நோய்கள், இந்த ஹெல்த் ப்ராப்ளத்துக்கு அடிப்படையான ஒரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா போதுமான உடற்பயிற்சி இல்லாததும் அந்த உடற்பயிற்சியோட அவேர்னஸ், விழிப்புணர்வு இல்லாததும் தான் காரணம். வலி இல்லாத வாழ்க்கையையும் இண்டிபெண்டான வாழ்க்கையையும் இந்த இயன்முறை மருத்துவத்தின் மூலமாக உறுதி செய்யப்படுகிறது. என்னுடைய நிறுவனமான S health care solution multi speciality physiotherapy clinic, Shanthi colony, Anna Nagar, சென்னையில் பதினைந்து வருடங்களுக்கு மேலாக இயங்கி கொண்டு வருது. சென்னையில் பல பகுதியில் எங்களுடைய பிரான்ச்சஸ் இருக்குது. மேலும் இதை தொடர்பு கொள்வதற்கு nine six triple zero three eight zero four six அப்படிங்கிற எண்ணை தொடர்பு கொள்ளலாம். அல்லது nine one five zero two triple one eight five அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய ஆலோசனைக்காகவும் அப்பாயின்மெண்ட்டுக்காகவும் இந்த நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய சந்தேகங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவும் எங்களிடத்தை தொடர்பு கொள்ளலாம். உங்களோட சந்தேகங்களை நீக்கிறதுக்காகவும் ட்ரீட்மெண்ட் குறித்த தெளிவான விளக்கத்தையும் நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாக சொல்கிறோம். ஆன்லைன் கால்லையும் எங்கள்கிட்ட அப்பாயின்மெண்ட் இருக்குது. நீங்கள் வர முடியாதவங்க அந்த ஆன்லைன் வசதியை பயன்படுத்தி கொள்ளலாம்.